எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புற்றுநோய்க்கான தடுப்பூசியை உருவாக்கியுள்ள முதல் நாடு எது? Answer Russia. So புற்றுநோய்க்கான தடுப்பூசியை உருவாக்கிய முதல் நாடு ரஷ்யா. ஸோ ரஷ்யா பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கு எதிரான ஒரு தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நெக்ஸ்ட் இயரோட தொடக்கத்துல வந்து அறிமுகமாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதை கட்டணம் இல்லாமல் இலவசமாக இதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் ரஷ்யா தெரிவிச்சிருக்காங்க. ரஷ்யாவுடைய அதிபராக யார் இருக்காங்க? விளாடிமிர் புதின், நமக்கு தெரியும். அடுத்து புற்றுநோய்க்கான தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்காங்களே, இது வந்து எம்ஆர்என்ஏ தடுப்பூசி அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ் பார்க்கலாம். நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கு எதிரான சிகிச்சை முறை, புற்றுநோய்க்கான சிகிச்சை முறையானது உருவாக்கப்பட்டிருக்கு, கார்டிசல் சிகிச்சை முறை. ஸோ அந்த கார்டிசல் சிகிச்சை முறையோட பேர் என்ன அப்படின்னா நெக்ஸ்கார் நைன்டீன். ஸோ இந்தியாவில் புற்றுநோய்க்காக முதன்முறையாக நெக்ஸ்கார் நைன்டீன் அப்படிங்கிற பேர்ல கார்டிசல் சிகிச்சை முறையானது உருவாக்கப்பட்டிருக்கு. இதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் ரீசெண்டாக தொடங்கி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த புற்றுநோய் சிகிச்சை முறையை எந்த நிறுவனம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மும்பை ஐஐடியும் டாடா அறக்கட்டளையும் இணைந்துதான் உள்நாட்டிலே இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததாக R twenty one matrix M தடுப்பூசி, இது வந்து மலேரியாவுக்கு எதிரான தடுப்பூசி. ஸோ இந்த ஆர் டுவெண்ட்டி ஒன் மேட்ரிக்ஸ் தடுப்பூசியை வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமும் இந்தியாவின் சீரம் இந்தியா நிறுவனமும் இணைந்து தான் உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த R twenty one M matrix M தடுப்பூசி தான் குழந்தைகளுக்கு பயன்படுத்துவதற்காக அங்கீகரிக்கப்பட்ட இரண்டாவது மலேரியா தடுப்பூசி. நெக்ஸ்ட் கோவேக்சின். ஸோ இந்தியாவில் உள்நாட்டிலே கோவிட் நைன்டீனுக்கு எதிராக தயாரிக்கப்பட்ட தடுப்பூசி தான் கோவேக்சின். இதை வந்து பாரத் பயோடெக் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்கு. அடுத்து கோவிஷீல்டு. ஸோ கோவிஷீல்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராஜெனகா நிறுவனம் வந்து வேக்சர்வியா அப்படிங்கிற பேர்ல கோவிட் நைன்டீனுக்கு எதிராக தடுப்பூசி தயாரிச்சிருக்காங்க. ஸோ அந்த வேக்சர்வியா தடுப்பூசியை தான் நம்ம நாட்டில் கோவிஷீல்டு அப்படிங்கிற பேர்ல சீரம் இந்தியா நிறுவனமானது தயாரிச்சுட்டு வருது. இரண்டாவது கேள்வி, கே நைன் வஜ்ரா பீரங்கிகளை எந்த நிறுவனத்திடமிருந்து வாங்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer L and T, Larsen and Toubro நிறுவனம். ஸோ லார்சன் அண்ட் டியூப்ரோ நிறுவனம் பார்த்தீங்கன்னா நிறுவனத்தோட இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் வந்து நூறு கே நைன் வஜ்ரா பீரங்கிகளை வாங்குறதுக்காக ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ கவனிங்க, இந்திய ராணுவத்துக்காக கே நைன் வஜ்ரா பீரங்கிகளை வாங்குறதுக்காக லார்சன் அண்ட் டியூப்ரோ, ஷார்ட்டா வந்து இதை எல்என்டி நிறுவனம் சொல்லுவோம், அந்த நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ எவ்வளவு கோடி மதிப்புல இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு கோடி மதிப்புல ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ எத்தனை பீரங்கிகள் வாங்குறதுக்காக அப்படின்னா நூறு கே நைன் வஜ்ரா பீரங்கிகளை வாங்குறதுக்காக தான் இந்த ஒப்பந்தம். ஸோ இந்த கே நைன் வஜ்ரா பீரங்கிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஐந்து எம்எம் ஃபிஃப்டி டூ கேலிபர் கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதோட மீனிங் என்னன்னா, பீரங்கிகளை பார்த்தீங்கன்னா அந்த குண்டுகளை அனுப்புறதுக்காக இந்த மாதிரி ஒரு நீளமான ஒரு பகுதி இருக்கும், இதுல குண்டு செலுத்தி இலக்குகளை நோக்கி அனுப்பப்படும் சொல்லியிருக்கோம், பார்த்துருப்போம் இல்லையா?
இந்த இதோட இந்த அளவு தான் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ரவுண்டாக தானே இருக்கும் பீரங்கின்னா, அந்த சைடு ஒரு ரவுண்டாக இருக்கும். ஸோ அந்த ரவுண்டை இப்படி வச்சோம்னா ஒரு ஃபிஃப்டி டூ வரைக்கும் அந்த அளவுக்கு வைக்க முடியும். அந்த அளவுக்கு நீளம் கொண்டது, ஃபிஃப்டி டூ கேலிபர் நீளம் கொண்டது தான் இந்த பீரங்கியோட முனை. அப்போ அதை தான் குறிக்குது இந்த one fifty five mm fifty two calibre அப்படிங்கிறது. ஸோ மேக் இன் இந்தியா, தற்சார்பு இந்தியா முன்னெடுப்பின் கீழ் தான் இந்த கே நைன் வஜ்ரா பீரங்கிகள் இந்தியாவிலே தயாரிக்கிறதுக்காக லார்சன் அண்ட் டியூப்ரோ நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு ரஃபேல் எம் போர் விமானங்கள், ரஃபேல் விமானங்கள் அப்படின்னா விமானப்படையில பயன்படுத்தக்கூடியது. இதுல வந்து பர்டிகுலரா ரஃபேல் எம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இது வந்து கடற்படைக்காக பயன்படுத்த வகையில பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு விமானம் தான் ரஃபேல் எம் விமானம். ஸோ இருபத்தி ஆறு ரஃபேல் எம் போர் விமானங்களை வாங்குறதுக்காக பிரான்ஸ் நிறுவனத்துக்கிட்ட பிரான்ஸுக்கிட்ட வந்து இந்தியா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. அடுத்து இந்திய அரசுடைய தன்னிறைவு பாரத முன்னெடுப்பின் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்துக்கிட்டேருந்து பனிரெண்டு சுகோய் போர் விமானங்களை வாங்குறதுக்காக பதிமூன்றாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து வந்து ஆஸ்மி துப்பாக்கிகள், இது முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கப்பட்டது ஆஸ்மி துப்பாக்கி. இந்திய ராணுவம் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் பிளஸ் கர்னல் பிரசாத் பன்சோட் இவங்க இணைஞ்சுதான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்திய ராணுவம் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தோட கர்னல் பிரசாத் பன்சோட் என்பவர் தான் இணைஞ்சு இந்த துப்பாக்கியை உருவாக்கியிருக்காரு. இது எங்கே தயாரிக்கப்பட்டிருக்கு இந்த துப்பாக்கி அப்படின்னா ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய லோகேஷ் மெஷின் அப்படிங்கிற நிறுவனத்துல தான் இது உள்நாட்டிலே இந்த ஆஷ்மி துப்பாக்கி உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து L R L A C M long range land attack cruise missile, அதாவது நீண்ட தொலைவிலிருந்து நிலத்தில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணை தான் இந்த எல்ஆர்எல்ஏசிஎம் அப்படிங்கிற ஏவுகணை. இதோட முதல் சோதனை ஒடிசால ரீசனா நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து பினாகா ராக்கெட் ஏவுகணை அமைப்பை வந்து டிஆர்டிஓ வந்து ரீசெண்டா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியாவுடைய முதல் நீண்ட தொலைவு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையானது ஒடிசால வந்து சோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கு. ஆர்எஸ்னிக் அப்படிங்கிற புதிய ரக ஏவுகணை வந்து ரஷ்யா உருவாக்கியிருக்கு. அடுத்து மூன்றாவது கேள்வி, முதல்வர் மருந்தகங்கள் எந்த ஆண்டு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம், அதாவது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வந்து முதல்வர் மருந்தகங்களானது தமிழ்நாட்டில் தொடங்கப்படும். முதல் கட்டமாக வந்து ஒரு ஆயிரம் மருந்தகங்கள் தொடங்கப்படும் சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து இந்த முதல்வர் மருந்தகங்களானது அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம், அடுத்த மாதம் வந்து பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, முதல்வர் மருந்த மருந்தகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பயன்பாட்டுக்கு வரப்போகுது. ஏற்கனவே மக்கள் மருந்தகம் ஸ்கீம் பார்த்திருப்போம், அது மத்திய அரசுடைய திட்டம். மக்கள் மருந்தகங்கள் திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
ஃபர்ஸ்ட் தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி எட்டுல தான் தொடங்கினாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தை புதுப்பிச்சு அதோட பேரை வந்து மாத்திருப்பாங்க. பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த திட்டத்துடைய பேரானது மாற்றப்பட்டது. ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா மருந்துகள் துறை, ரசாயனங்கள், உரங்கள் அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. அதாவது ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய மருந்துகள் துறை மூலமாக மக்கள் மருந்தகங்கள் திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. எதுக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னா, ஏழைகள் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து மலிவான விலையில மருந்து பொருட்களை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இப்போ இதே மாதிரி தான் தமிழக அரசு சார்பில் முதல்வர் மருந்தகங்களானது தொடங்கப்பட இருக்கு. ஸோ முதல் கட்டமா ஆயிரம் மருந்தகங்கள் தொடங்கப்படும். ஸோ அப்படி முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கக்கூடிய மருந்து ஆளுநர்கள் மற்றும் கூட்டுறவு அமைப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா கடன் உதவி வழங்கப்படும். அந்த கடன் உதவியோடு பார்த்தீங்கன்னா மானியமும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மூணு லட்சம் வரைக்கும் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. முதல் கட்டமா ஒரு ஆயிரம் மருந்தகங்கள் தொடங்க போகுது. ஸோ இந்த மருந்தகங்கள்ல பாத்தீங்கன்னா பொதுத்துறை பொதுப்பெயர் மருந்தகங்கள் தான் மருந்துகள் தான் அதிகமாக பயன்படுத்தப்படும். பொதுப்பெயர் மருந்துகள் அப்படின்னா பிராண்ட் நேம் இல்லாத மருந்துகள்னு சொல்லலாம். ஸோ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு முடியல அப்படின்னா பேராசிட்டமல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். பேராசிட்டமல் வாங்கி போடுவோம். பேராசிட்டமல் அப்படிங்கிறது பொதுப்பெயர் மருந்து. ஸோ பேராசிட்டமல் தான் பிராண்ட் நேம்ல வந்து கால்பால், கால்பால்ங்கிறது ஒரு பேராசிட்டமல் மருந்து தான். ஆனால் அதோட பிராண்ட் நேம் வந்து கால்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்பால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே பேராசிட்டமல் தான். ஆனால் இந்த கால்பால்ங்கிறது பிராண்ட் நேம்ல வழங்கப்படக்கூடிய பேராசிட்டமல். ஸோ அந்த மாதிரி இதுல பொதுப்பெயர் மருந்துகள் வந்து விற்பனை செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான மருந்துகள் வந்து தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகம், தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையதள இணையத்தால கொள்முதல் செய்யப்பட்டு வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எதுக்காக பாக்குறோம்னா, இப்போ முதல்வர் மருந்துகள் மருந்தகங்கள் அமைக்கிறதுக்கு எட்நூத்தி ஐம்பது விண்ணப்ப விண்ணப்பங்கள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து, அதாவது சில ஒரு சில காரணங்களால படிப்பை தொடர முடியாம படிக்காம இருப்பாங்களே பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவங்க. ஸோ அவங்கள கண்டறிஞ்சு அவங்களுக்கு அடிப்படை எழுத்தறிவை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ புதிய தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதோட அம்சங்களை செயல்படுத்தும் வகையில தான் இந்த ஸ்கீமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா உல்லாஸ் திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. உல்லாஸ் அப்படின்னா understanding of life long learning for all in society அப்படிங்கிறதா உல்லாஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இதை வந்து நியூ இந்தியா லிட்ரஸி ப்ரோக்ராம், அதாவது புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் இல்லைன்னா உல்லாஸ் திட்டம் அப்படின்னு கேட்கலாம். ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ நம்ம நாடு முழுக்க கல்வி கற்காத ஒரு பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்கள் மூலமாக அடிப்படை அறிவை வழங்கணும், அடிப்படை எழுத்தறிவை வந்து அவங்களுக்கு கற்பிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கப்பட்டது. ஸோ இது எத்தனை ஆண்டுகளுக்கான திட்டம் அப்படின்னா ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஜீரோ கோடி மதிப்பீட்டுல இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. என்ன இலக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள ஐந்து கோடி பேருக்கு கல்வி கற்பிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கல்வி பெறாத பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட நபர்களை கண்டறிஞ்சு அவங்களுக்கு தன்னார்வலர்கள் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள ஐந்து கோடி பேருக்கு கல்வி கற்பிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. Next recent news, P M Shri திட்டம். ஸோ பிஎம்ஸ்ரீ அப்படின்னா வளர்ந்து வரும் இந்தியாவுக்கான பிரதமரின் பள்ளிகள் திட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடியில ஆயிரத்தி நானூத்தி ஐநூறு பள்ளிகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பிஎம் ஜன்மன் திட்டம். ஸோ பிஎம் ஜன்மன் திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தான் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது யாருக்கான திட்டம் அப்படின்னா பழங்குடியினருக்கான திட்டம். அதுலயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பிவிடிஜி குரூப்ஸ், ஒரு செவன்டி ஃபைவ் பிவிடிஜி குரூப்ஸ் வந்து இருக்காங்க, பழங்குடியினர் குழுக்கள். அதாவது பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ், மிக அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய மிகவும் பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியின குழுக்கள் எழுபத்தஞ்சு குழுக்கள் இருக்கு. ஸோ அவங்களுக்கு அடிப்படை வசதிகளை, கல்வி, சாலை வசதி, வீடு வசதி, அது மாதிரி மின்சார வசதி, இது போன்ற அடிப்படை வசதிகளை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் பிஎம் ஜன்மன் திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இதோட ஃபுல் ஃபார்ம் பிஎம் ஜன்மன் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான் அப்படிங்கிறது தான் ஜன்மன் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, ஓம் பிரகாஷ் சௌதாலா கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர்? ஆன்சர் ஹரியானா. ஹரியானா மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் தான் ஓம் பிரகாஷ் சௌதாலா என்பவர். இவர் இப்போ ரீசெண்டா காலம் ஆயிட்டாரு. ஸோ இவரை பத்தி பார்த்தோம்னா இவர் ஹரியானால பாத்தீங்கன்னா ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு, ஏழு முறை வந்து எம்எல்ஏவா இருந்திருக்காரு. இவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னா இந்திய தேசிய லோக்தளம் கட்சியுடைய தலைவர் தான் ஓம் பிரகாஷ் சௌதாலா என்பவர். இவர் இப்போ ரீசெண்டா காலமாயிட்டாரு. இப்போ அந்த ஹரியானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் தான் இந்த ஓம் பிரகாஷ் சௌதாலா. இப்போ கரண்ட்லி யார் ஹரியானாவுடைய முதலமைச்சராக இருக்காங்க அப்படின்னா நயாப் சிங் சைனி. அடுத்த ஆறாவது கேள்வி, ஐம்பத்தி ஐந்தாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் ராஜஸ்தான். ஸோ ஐம்பத்தி ஐந்தாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜஸ்தான்ல நடைபெற இருக்கு. இதுக்கு முன்னாடி ஐம்பத்தி நான்காவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் வந்து தில்லியில நடைபெற்றது. ஸோ அந்த தில்லியில நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடுகளுக்காக பிரீமியம் தொகை வசூலிக்கிறாங்களே, அதாவது தவணை தொகை வந்து வசூலிக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த தவணை தொகைக்கு வந்து பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வ விதிக்கப்படுது. ஸோ அதை வந்து ரத்து செய்யலாமா இல்லை அந்த ஜிஎஸ்டியை குறைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்யறதுக்காக பீகார் மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் சாம்ராஜ் சௌத்ரி அவர்கள் தலைமையில பதிமூன்று பேர் கொண்ட குழுவானது அமைக்கப்பட்டிருந்தது. ஸோ இவங்க அவங்களுடைய பரிந்துரைகளை வழங்கிட்டாங்க. ஸோ அது தொடர்பாக இந்த ஐம்பத்தி ஐந்தாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் அப்படிங்கிறது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில தான் நடைபெறும். ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஜிஎஸ்டினா என்னன்னா குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ், அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் தேதி தான் நாடு முழுக்க நடைமுறைக்கு வந்தது. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா நூத்தி ஓராவது திருத்த சட்டத்தின்படி தான் கொண்டு வரப்பட்டது நம்ம நாட்டில் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது.
ஸோ பல்வேறு மறை அதாவது பல்வேறு வரிகள் வசூலிக்கப்பட்டது. அதாவது மத்திய அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா பொருட்களுக்கு வந்து உற்பத்தி வரி விதிக்கப்பட்டது. அதே மாதிரி மாநிலங்களில் விற்பனை வரி, அப்புறம் ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில போகும்போது அதுக்கான வரி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வரிகள் விதிக்கப்பட்டது. ஸோ அந்த வரிகள்லாம் ஒன்றா சேர்த்து தான் ஜிஎஸ்டி அப்படிங்கிற வரியானது கொண்டு வரப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்னுல அது நடைமுறைக்கு வந்தது. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, பொது ஒழுங்கு இந்திய அரசியலமைப்பின் எந்த பட்டியலின் கீழ் வருகிறது? ஆன்சர் மாநில பட்டியல். ஸோ பொது ஒழுங்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புடைய ஏழாவது அட்டவணையில மாநில பட்டியலின் கீழ் வருகிறது. கவனிங்க, மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால். ஸோ இது நமக்கு தெரியும். அதாவது இப்போ என்னன்னா ரீசெண்டாக பார்த்துருப்போம், உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. அதாவது இப்போ இடஒதுக்கீடுகள் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல பல்வேறு மாநிலங்களில் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. ஸோ அந்த இடஒதுக்கீடுல உள் இடஒதுக்கீடு செல்லுமா செல்லாதா அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதுக்கு வந்து அந்த உள் இடஒதுக்கீடானது செல்லும் சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி வழங்கியிருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ எஸ்சி ஷெட்யூல் கேஸ்டாக இருக்கீங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்த பதினெட்டு சதவீதத்துல மூன்று சதவீத இடஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா அருந்ததியர் பிரிவினர் பிரிவினருக்கு வழங்கப்படுகிறது. அதாவது ஷெட்யூல் கேஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், அருந்ததியர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேஸ்ட் வரும். ஸோ அதுல ஒன்று தான் அருந்ததியர். ஸோ இந்த பதினெட்டு சதவீதம் மொத்தமாக ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு ஃபுல்லாக பதினெட்டு சதவீதம் கொடுத்துருக்காங்க. அதுல உள் இடஒதுக்கீடாக மூன்று சதவீதம் அருந்ததியருக்கு அளிக்கப்படும் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு ஜாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடானது உள் இடஒதுக்கீடானது வழங்கப்பட்டு வந்தது. ஸோ இதுக்கிடையில உச்ச நீதிமன்றத்துல பார்த்தீங்கன்னா மனு போட்டிருப்பாங்க, இந்த உள் இடஒதுக்கீடு செல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு இப்போ ஆகஸ்ட் மாதம் உச்சநீதிமன்றம் உள் இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க இல்லையா, அந்த தீர்ப்பின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டை சேர்ந்தவங்க வந்து இங்க மத மாற்ற இதுல வந்து ஈடுபடுறாங்க. ஸோ அவங்க தொடர்பான தரவுகள் சேமிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ அதுக்கு இவர் என்ன பதில் அளிச்சிருக்காங்கன்னா, நம்ம இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய ஏழாவது அட்டவணையில பாத்தீங்கன்னா பொது ஒழுங்கு அப்புறம் காவல்துறை இது வந்து மாநில பட்டியலின் கீழ் வருது. ஏன்னா ஏழாவது அட்டவணையில மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் இருக்கு. மத்திய பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகள் தொடர்பான சட்டங்கள், அது தொடர்பான விஷயங்களை வந்து மத்திய அரசு தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அதே மாதிரி மாநில பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகளை வந்து மாநில அரசு தான் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்போ பொது ஒழுங்கும் காவல்துறையும் மாநில அரசு பட்டியலில் வருது. ஸோ அதனால மதமாற்ற விவகாரம் அப்படிங்கிறது பொது ஒழுங்கு அதுக்குள்ள அடங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அது தொடர்பான தரவுகளை வந்து மாநில அரசுகளும் யூனியன் பிரதேச அரசுகளும் தான் நிர்வகிக்குது அப்படின்னு இதை தெரிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு அது தொடர்பான தரவுகளை சேமிக்கிறது இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
அடுத்த எட்டாவது கேள்வி, எங்கு அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பேரறிவின் சிலையாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? ஆன்சர் கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில தான் திருவள்ளுவர் சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு. நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்துல வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அந்த திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகுது. ஸோ இதையொட்டி பாத்தீங்கன்னா அந்த திருவள்ளுவர் சிலையை வந்து பேரறிவின் சிலையாக கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட்டுக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B P P Chaudhary. P P Chaudhary அவர்கள் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட்டுக்குழுவுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ரீசெண்டாக தான் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை தொடர்பான இரண்டு மசோதாக்களை மக்களவையில் தாக்கல் செஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த மசோதாக்களை பார்த்தீங்கன்னா கூட்டுக்குழுவுக்கு அந்த மசோதாக்கள் குறித்து ஆய்வு செய்யறதுக்காக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அது அனுப்பி வைக்கப்படுதுன்னு சொல்லி தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கூட்டுக்குழுவுடைய தலைவராக பி பி சௌத்ரி நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவர் ஒரு மூத்த வழக்குரைஞர். மேலும் உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு முன்னாடி கிளாஸ்ல பார்த்திருப்போம். இப்போ அந்த எண்ணிக்கையை வந்து முப்பத்தி ஒன்பதாக அதிகரிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் கொண்ட கூட்டுக்குழுவுக்கு தான் மசோதாவானது அனுப்பி வைக்கப்படுது. அதோட தலைவராக தான் பாஜக எம்பி பி பி சௌத்ரி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த பத்தாவது கேள்வி, சர்வதேச தியான தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் இருபத்தி ஒன்னு. இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம், டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி சர்வதேச தியான தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கவனிங்க, சர்வதேச தியான தினமானது டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. மேலும் டிசம்பர் இருபத்தி ஒண்ணு தான் குளிர்கால சங்கராந்தி, அதாவது மிக நீண்ட இரவு நாளும் டிசம்பர் இருபத்தி ஒண்ணு தான். அந்த டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி பாத்தீங்கன்னா பகல் நேரம் குறைவா இருக்கும், குளிர்காலம் வந்து அதாவது இரவு நேரம் வந்து அதிகமா இருக்கும், அதை குறிக்கிறது தான். அதே மாதிரி கோடைகால சங்கராந்தி எப்போ அப்படின்னா ஜூன் இருபத்தஞ்சு. இதுல பகல் நேரம் வந்து அதிகமா இருக்கும், இரவு நேரம் வந்து குறைவா இருக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம பூமி பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி வந்து சாய் சாய்ந்த நிலையில தான் இருக்கு. ஸோ அந்த சாய்வா சாய்வாக இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு நிலையானது ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா Tamil test batch new book வந்து ஸ்டார்ட் பண்றோம். New book Tamil test batch இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஓல்டு புக் டெஸ்ட் பேட்ச். ஒவ்வொரு இயர்ல தான் டெஸ்ட் நடக்கும். உங்களுக்கு புதுசாக வந்து சிலபஸ் மாத்திருக்காங்க. சிலபஸ் வைஸ் வைஸ் தான் உங்களுக்கு கொஷின் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எல்லாமே படிக்கணுமா அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்க வைஸ் தான் டெஸ்ட் நடக்கும். உங்களுக்கு வந்து இதுக்குன்னு செப்பரேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணுவோம், அதில் எதை எதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணால் போதும். ஸோ இது பற்றிய டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஃபீஸ் டீட்டெயில், அப்புறம் எப்படி பே பண்ணுறதுக்கான டீட்டெயிலாம் அதை செக் பண்ணிக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். புற்றுநோய்க்கான தடுப்பூசியை உருவாக்கியுள்ள முதல் நாடு எது? ஆன்சர் ரஷ்யா.
இரண்டாவது கேள்வி, கே நைன் வஜ்ர வஜ்ரா பீரங்கிகளை எந்த நிறுவனத்திடமிருந்து வாங்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer L and T. மூன்றாவது கேள்வி, முதல்வர் முதல்வர் மருந்தகங்கள் எந்த ஆண்டு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நான்காவது கேள்வி, புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஐந்தாவது கேள்வி, ஓம் பிரகாஷ் சௌதாலா கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர்? ஆன்சர் ஹரியானா. ஆறாவது கேள்வி, ஐம்பத்தி ஐந்தாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் ராஜஸ்தான். ஏழாவது கேள்வி, பொது ஒழுங்கு இந்திய அரசமைப்பின் எந்த பட்டியலின் கீழ் வருகிறது? ஆன்சர் மாநில பட்டியல். எட்டாவது கேள்வி, எங்கு அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பேரறிவின் சிலையாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? ஆன்சர் கன்னியாகுமரி. ஒன்பதாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட்டுக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer P P Chaudhary. பத்தாவது கேள்வி, சர்வதேச தியான தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.